யாத்திராகமம் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். அவன் இந்த ஜனங்களை உபத்திரவப்படுத்துகிறான், நீர் உம்முடைய ஜனங்களை விடுதலையாக்கவில்லையே என்றான். மோசேயை தேவன் அனுப்பும் போது இஸ்ரவேல் ஜனங்களை உடனே ஆண்டவர் விடுதலையாக்கி நடத்தி விடுவார் என்கிற கற்பனையோடு சென்றார். அங்கு போனால் பார்வோனுடைய நெருக்கடி, ஜனங்கள் மிகுந்த உபத்திரவத்துக்குள்ளாக ஆனார்கள். விடுதலையாக்குவேன் என்று சொன்னீங்களேப்பா, ஆனாலும் இன்னும் கொடூரமாய் உபத்திரவப்படுத்துகிறான், நீங்க விடுதலை ஆக்கலையே. ஆண்டவர் அதற்கு என்ன பதில் சொல்லியிருந்தாரு? ஆண்டவருடைய திட்டம் என்ன? அவர்களை யார் ஒடுக்கினார்களோ அவர்கள் இந்த ஜனங்களுக்கு பயந்து, இந்த ஜனங்களுடைய தேவனே தேவன் என்று அறிந்து, நீங்கள் புறப்பட்டு போங்கள், நாங்கள் உங்களை காவல் செய்ய மாட்டோம், உங்களை கடுமையா நடத்த மாட்டோம், நீங்க என்ன கேட்டாலும் நாங்க தருவோம். இன்னும் பிடித்து வைத்திருந்த சம்பளம், பிடித்து வைத்திருந்த எத்தனையோ விதமான அடிமைத்தன வாழ்க்கை எல்லாவற்றையும் கொடுத்து அனுப்புவோன்னு சொல்லக்கூடிய விடுதலையை தேவன் தரணும் என்றுதான் பொறுமையோடு இருந்தார். அதே போல எல்லாவற்றையும் கொடுத்து நீங்க கிளம்புனா போதும் சொல்ற அளவுக்கு அந்த அடிமைத்தனத்திலிருந்து அந்த அடிமைத்தனம் நடுங்கி இந்த ஜனங்களை வழி நடத்தினாரே ஆண்டவர். மறந்து விடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் விடுதலை இல்லாதது போல இருக்கலாம். ஆனாலும் கொஞ்சம் திரும்பி பாருங்க, கடந்து வந்த வாழ்க்கையை எவ்வளவு விடுதலையோடு நடக்க பண்ணியிருக்கிறார். இன்னும் மெய்யான விடுதலையை தருவார். காத்திருங்க, பொறுத்திருங்க. கர்த்தர் உங்களை விடுதலையாக்க சித்தம் கொண்டவர். அவர் வைத்திருக்கிற அந்த விடுதலையின் பலனை நீங்கள் பார்ப்பீர்கள். அவரை மாத்திரம் சார்ந்து அவருக்குள்ள நீங்க வாழ்ந்துங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை விடுவிப்பதை நீங்களும் அறிவீர்கள், உங்களை சுற்றி இருக்கிறவர்களும் அறிவார்கள். கர்த்தரின் நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.